தான் மணக்கப் போகிற பெண் யாரென்றே தெரியாமல் ஈசாக்கு ரெபெக்காளை தன் மனைவியாக சேர்த்து கொண்டு அவனை நேசித்தான் என்று என் சத்திய வேதம் சொல்கிறது. It is because, listen, பார்க்கவில்லை, பொண்ணை பார்க்கல. இப்போ நம்ம பொண்ணோட பழகணும், ஒரு மாதம் டேட்டிங், அதுக்கு பிறகு கோர்ட்டிங், அதுக்கு பிறகு சேட்டிங், ஃபேஸ்புக்கில் பார்க்கணும், அதுக்கு பிறகு ட்விட்டரில் பார்க்கணும், அதுக்கு பிறகு வாய்ஸ் மெயிலில் பார்க்கணும், அதுக்கு பிறகு வீடியோவில் பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு கடைசியில் வேண்டான்னு சொல்லணும். அதுக்கு பிறகு அவனே நினச்சிக்கிட்டு இருக்கணும். உங்கள் ஊரில் நடக்கிறதா உங்கள் குடும்பத்தில் நடக்கிறதான் சொல்கிறேன். ஆனால் ஈசாக்குக்கு ஒன்று தான் தெரியும், எனக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்கன்னுட்டு ஜெபம் பண்ண போக தெரியும். அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை டிஸ்டர்பே பண்ணலை. என்ன வேதம் சொல்லுகிறது? தியானம் பண்ண போயிருந்தான். வாசிக்கலாமா? வாசிக்கலாம். 24வது மறுபடியும் திருப்பிக் கொள்ளுங்க. ஆதியாகமம் 24வது அதிகாரம் 63வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து
ஈசாக்கு சாயங்கால வேளையில தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து
தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது
தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது யாரு யாரை பார்க்கிறது?
ஒட்டகங்கள் வர கண்டான்.
வசனத்தை பாருங்க. ரெபெக்காள் வருவதை இல்ல, ஒட்டகங்களை பார்த்தான்.
ரெபெக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது
ரெபெக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது,
ஊழியக்காரனை நோக்கி,
நல்லா கவனிங்க, இப்ப பயங்கர துரு துரு ரெபெக்காள் இருக்காளே, அவளுக்கு இதுதான் தெரியணும். என்ன சொல்றான் ஊழியக்காரன் நோக்கி? ம் ம் ம்
அங்கே வெளியிலே நமக்கு எதிராக நடந்து வருகிற அந்த மனிதன் யார் என்று கேட்டாள்.
ம் நல்லா கவனிங்க. இந்த பொண்ணு இவளுக்கும் தெரியாது மாப்பிள்ளை யாருன்னுட்டு. வீட்டை விட்டாச்சு, எல்லாத்தையும் விட்டாச்சு, பார்த்துக்கிட்டே வாரா. எத்தனை வயசு தெரியுமா அவனுக்கு? 40. 40 வயசுக்காரனுக்கு இவளுக்கு எத்தனை வயசு? 13. பக்கத்தில் வந்து கை பிடிச்சோங்க. 13 வயசு ஆனாலும் அது டீனேஜுங்கிறதுனால 40 வயசு உள்ளவனையும் பார்க்கும். சிலர் நினைக்க எனக்கு வயசாகிட்டு நான் பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் பார்க்கறதில்ல. சீ, வேதம் எனக்கு அப்படி சொல்லிக் கொடுக்கல.
அதனால சிலர் அண்ணன் அண்ணங்கிறது வயசு உங்களுக்கு 20 வயசு டிஃப்ரென்ஸ் தெரியும்ப்பா எனக்கு, தொடாத. பாஸ்டராக இருந்தாலும் சரி, இந்த மகாமாரின்னு அணைச்சிக்கிட்டுறது. என்ன மகாமாரி? 13 வயசு ரெபேக்காளுக்கு கண்ணு துருவி போகுது. அங்கே ஒரு மனுஷன் வரான் பாருங்க, 40 வயசு. 40 வயசு ஆள் எப்படி இருப்பான்னு உங்களுக்கு தெரியும். ஹலோ, யாரோ சொல்கிறாங்க எனக்கு 37 தான் ஆகுது, கல்யாணம் ஆகலை பிரதர். இந்த கூட்டத்தில் வந்து இருக்கிற 13 நான் பார்க்கலாமா? பார், அடி வாங்கினா என்கிட்ட வராத. நல்ல கவனி, நல்ல கவனி. இவ திரு திருன்னு பார்த்துட்டே இருக்கா, பார்த்துட்டு கேட்குறா. இங்க எழுதியிருக்கு அவள் யாருன்னு கேட்டாள்னு. நான் இப்படிதாங்க, அவர் தான் மாப்பிள்ளை. அப்படியா? ஹல்லேலூயா. வேதத்தை ரசிச்சு ருசிச்சு படிங்க. பக்கத்தில் கொஞ்சம் சொல்லுங்க, சும்மா மடமடன்னு படிச்சுட்டு வேலைக்கு போகாதீங்க. காலையில் எந்திரி, ருசித்து ரசித்து படி, அப்பதான் அது விளங்கும். ஆமாம், காலையில் எந்திரி எல்லாம் பேக் பண்ணிட்டியா, பிள்ளைய சரி பண்ணிட்டியா, பிள்ளை 7 அது தூக்கத்தில் இருக்கு, 7 மணிக்கு 7 7 7 7:30 மணிக்கு பஸ் வந்து. என்னங்க பைபிள் வாசிக்காம ஸ்கூலு. இயேசு கண்ணீர் விட்டார். சரி போதும், இருக்கிற சின்ன வசனம் தானே. அங்கே போய் வேலையில் மேனேஜர் கூப்பிட்டு என்னையா நீ நினச்சிக்கிட்ட என்ன வேலை செய்யற அப்படின்னு கேட்டா, இயேசு தான் கண்ணீர் விட்டார், என்னைய விட சொன்னான்னு சொல்லலையே. எதுக்கு இந்த மாதிரி வாழ்றீங்க? நமக்கு பேர் வேதக்காரர்கள். திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களுக்கான எப்பொழுதும் ஆண்டவர் சோத்தரிக்கிறது வழக்கம். நமக்கு அயல் மதத்தினவர் கொடுத்த பேர் வேதக்காரர்கள். Let us be வேதக்காரர்களாகவே இருப்போம். தியானம் பண்ண போயிருக்கிறான் ஈசாக்கு. எப்படிப்பட்ட பொண்ணை தருவீரோ ஆண்டவரே? ஒன்று மட்டும் தெரியும், என்னை அழைத்து என்னை தகப்பனுடைய கைகளினாலே நான் பலியாக செலுத்தப்படுவதற்கு பலிபீடத்தில் இருக்கும்போது நீங்கள் சொன்ன வார்த்தை இருக்குதே, சொன்ன வார்த்தை என்ன சொன்னீங்க? உன் சந்ததி பகைஞருடைய வாசலை சுதந்திரிக்கும். I will live up to that. I expect a girl who will fulfill your heart desire. எனக்கு வரப்போகிற மனைவி, நீங்க என்ன குறித்து ஒரு திட்டம் வச்சிருக்கீங்களே, அதை இணைச்சி அதற்கு உகந்து எப்படிப்பட்ட சந்ததியை உருவாக்கணும்? பகைஞர்களை அழுத்தி வெற்றி கொண்டு உலகத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்க பிள்ளைகளை பெற்றுத் தருகிறவளாக இருக்க வேண்டும். அதனால தான் ஜெபம் பண்ண போயிருந்தான்.
ரெபேக்கா கேட்குற அந்த யார் மனுஷன்? அவளுக்கு ஆண்டவரை தெரியாது. ஏன்னா ஆண்டவர் தெரிஞ்ச குடும்பத்தில் பிறக்கலை. அதனால தான் தெரியாத தன்னுடைய காட்டிலும் பல வயது குறைந்த ரெபேக்காளை கொண்டு வந்து சேர்த்த போது அந்த வசனம் சொல்லுது, வாசிக்கலாம், தொடர்ந்து வாசிங்க. 24.
அவர்தான் என் எஜமான் என்று ஊழியக்காரன் சொன்னான்.
ஆ ம்
அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு கொண்டாள்.
ஆ ம்
ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும் ஈசாக்குக்கு விவரித்து சொன்னான்.
ஆ ஆ ம் ம்
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான்.
ஆ ஆ போதும் போதும், நல்லா கவனிங்க. அப்பொழுது என்கிற வார்த்தையெல்லாம் வேதத்தில் வரும்போது நல்ல கவனமாக இருக்கணும். எப்பொழுது? முன்னால் வர சொன்ன 66 மறுபடியும் வாசிங்க.
ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும்
ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும்
ஈசாக்குக்கு விவரித்து சொன்னான்.
யாருக்கு சொல்லியிருக்கணும்? He must have reported to whom? Abraham. Abraham தான் சொன்னான், பொண்ணு வந்தா கூட்டு வரணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா யாரு? ஈசாக்கு. அதில் இன்டர்ஃபியர் பண்ணவே இல்லை. Please, no instruction to Eliezer from Isaac. No. எங்க அப்பா ஏதாவது சொல்லிடுவாருடா, நீங்க என்ன கொஞ்சம் பார்த்து கூட்டிட்டு வாங்க. என்ன தெரியுதா, மூக்கு முடியுமா கிட்டார் போடுற மாதிரி, என் ஹைட்டுக்கு தகுந்தால அந்த சைடில் செங்கல் பிடுங்குற வேலையெல்லாம் செய்யலை. Very careful. இப்போ எலியேசர் வந்து யார்கிட்ட சொல்லியிருக்கணும்? ஆபிரகாம் சொல்லி, நீ சொன்ன மாதிரியே நான் கூப்பிட்டேன், இப்படிலாம் நடந்துச்சு, ஆண்டவர் அனுப்பிட்டாரு. ஆனால் யார்கிட்ட சொல்லுகிறான்? ஏன் ஏமா வாழ போறது அவன் தான், அவன்கிட்ட கேளு, அவனுக்கு சொல்லு. அப்பா சொல்றாரு கெட்டு, அப்படிலாம் கிடையாது. உன் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறியா, பாரு, நீ பாரு, உன் இஷ்டப்படியெல்லாம் பாரு, எவ்வளோ நகம் வரும், எவ்வளோ ரக்கம் வரும், அதெல்லாம் கேட்டுக்க, நீ அதெல்லாம் கேட்டுக்க, அதெல்லாம் கேளு. ஆனால் பிள்ளைகிட்ட அதை குறித்து விவரமாக சொல்லி, கர்த்தரால் வந்தது அது சொல்லட்டும், அதுவும் சொல்லட்டும். அப்போ தான் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் சரியான செட்டில்மெண்ட் உண்டாக்குறீங்கன்னு அர்த்தம். விளங்குதா? உங்கள் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்களா? உங்கள் பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குறீங்களா? அவளை என்னங்க கேட்குறது? நாங்கள் சொல்கிறோம்ல, நீ நான் கல்யாணம் கட்ட போகிறேன், கல்யாணம் கட்டி வாழ போகிறோம். அவன் ஈசாக்கு ஆண்டவர் என்ன எப்படி நடத்தினார் தெரியுமா?
நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நேர் வழியாக நடத்தினாரு. நான் ஒரு இடத்துல போய் நானும் முழங்கால் போட்டு ஒட்டகத்தையும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இப்போ ஒரு பெண் வந்தா நான் ஜெபம் பண்ணேன். கரெக்டாக ஒரு பொண்ணு வந்தா, கல்யாணமாகாத பொண்ணு வந்தா. அவட்ட போய் இப்படி கேட்பேன்னு என் மனசுல சொன்னேன். அப்போ அவளா சொல்லணும் ஒட்டகங்களுக்கு குடிக்க கொடுக்குறது, அந்த பொண்ணு தான் என் மனைவின்னு சொன்னேன். சரி அதே மாதிரி சொன்னா நான் கிஃப்டெல்லாம் கொடுத்தேன். ஆனாலும் மனசுல யோசித்தேன், இது கர்த்தரால வந்தது தானான்னு எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகம் தெளியணும், இன்னும் கொஞ்சம் நல்லா எனக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்கணும். அவங்க வீட்டுக்கு போனேன், சாப்பாடு வச்சாங்க. உடனே லபக்கு லபக்குன்னு கோழி மாதிரி சாப்பிடல. உடனே நான் என்ன செஞ்சேன், அவங்க வீட்டாரெல்லாம் கூப்பிட்டேன். இது எங்கள் எஜமான் ஒரே குமாரன் வச்சிருக்காரு, உங்கள் வீட்டில் வந்து பொண்ணுடுன்னு சொல்லியிருக்கிறாரு, நான் வந்தேன், உங்களுக்கு பிடிக்குதுன்னா சொல்லுங்கள், இல்லை நான் வலது புறமா இடது புறமா போயிடுறேன். என்ன கேர்ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணேன் ஈசாக்கு. I at every step try to understand God's plan, God's heart. தேவனுடைய திட்டத்தை, தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய வழிநடத்தல தெளிவாக புரிந்த பின் தான் கூட்டு வந்திருக்கேன். அப்பொழுது ஃபினிஷ். உடனே நானாக இருந்தால் என்ன சொல்ல தெரியுமா, கொஞ்சம் அப்பாட்ட கேளுங்க, அவர் தான் அனுப்புனாரு, அவர் செக் லிஸ்ட் போட்டு அனுப்புனார்ல, செக் லிஸ்ட்லாம் அவரை செக் பண்ணுங்க. அதுக்கு பிறகு நோ நோ. அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை மனைவியாக சேர்த்து கொண்டு, அதுக்கு பிறகு தான் லவ் ஆரம்பிக்குது. பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுங்க, லவ் கல்யாணத்துக்கு பிறகு தான் ஆரம்பிக்கணும். முன்னால் ஆரம்பிச்சுன்னா எங்கேயோ கோணல் இருக்குன்னு அர்த்தம். கூட படிக்கும்போதே பார்த்துட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா திடப்படுத்தல் நடிக்கும் போதே எப்படியோ தெரில, இந்த லைனில் அவ வந்தா, அந்த லைனில் நான் வந்தேன். நேராக இருக்கிற பொண்ணு தான் எனக்குன்னு ஜோம் பண்ணிட்டே வந்தேன். திடப்படுத்தல் இதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை, நடந்ததை நடக்கிறது தான் சொல்கிறேன். திடப்படுத்தல் லைனில் இவர் வராரு, இவளும் வருகிறாள். அப்பொழுது நான் ஓரக்கண்ணால் பார்த்தேன், எனக்கு நேராக வருகிறவள் தான் எனக்கு மனைவியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் திடப்படுத்தப்படுவதற்கு போகிறோம், நாளைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணுமாய் போவோம் அப்படின்னு பார்த்து, அதனால இருந்து அவள் எந்த காலேஜ் போகிறாளோ அந்த காலேஜ் வாசல்லையே போய் கடந்தேன். உங்கள் முதல்வர் ஸ்டாலின் சொல்லுவது போல. ஹலோ, உங்களுக்கு அது தெரியாதோ? சரி வேண்டாம், தெரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமே இல்லை. லிசன் சார், மனைவியாக்கி கொண்டு நேசிக்கிற நேசம்.